ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் அத்தியாயம் பதிமூன்று அதிகமான சாயிலிலைகள் வியாதிகள் குணமாக்கப்படுதல் பீமாஜி பாடி பாலாசிம்பி பாபு சாகி புட்டி ஆலந்தி சுவாமி காகா மகாஜனி ஹர்தாவை சேர்ந்த தத்தா பந்த் தத்தோபந்த் மாயையின் அலவரியா சக்தியை காண்போம் பாபாவின் மொழிகள் எப்போதும் சுருக்கமானவை மிருதுவானவை ஆழமானவை பொருள் செறிந்தவை திறமையானவை நன்றாக சமநிலைப்படுத்தப்பட்டவை அவர் எப்போதும் திருப்தி அடைந்தவராய் இருந்தார் எதற்கும் கவலைப்படவில்லை அவர் சொன்னார் நான் ஒரு பக்கிரியான போதும் எனக்கு வீடோ மனைவியோ இல்லாதிருப்பினும் எல்லா கவலைகளையும் விட்டொழித்து நான் ஒரு இடத்தில் வசித்தாலும் தடுக்க முடியாத மாயை என்னை அடிக்கடி தொடர்த்துகிறது என்னை மறந்தாலும் அவளை மறக்க முடியவில்லை அவள் என்னை எப்போதும் சூழ்ந்து கொள்கிறாள் பரமாத்மா ஸ்ரீ ஹரிவினுடைய இந்த மாயை தோற்ற சக்தி பிரம்மா மற்றவர்களையும் துரத்துகிறது பின் என்னை போன்ற ஏழை பக்கிரியை பற்றி பேச என்ன இருக்கிறது பரமாத்மாவிடம் சரண் புகுவோர் அவரது அருளால் அவளது பந்தகளில் நின்றும் விடு விடுவிக்கப்படுவர் மாயையின் சக்தியை பற்றி மொழிகளால் பாபா பேசினார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஞானிகள் தமது உயிருள்ள ரூபங்கள் என்று பாகவதத்தில் உத்தவருக்கு உபதேசித்திருக்கிறார் பாபா தமது அடியவர்களின் நலனுக்காக யாது கூறியிருக்கிறார் என்பதை கவனிங்கள் யார் அதிர்ஷ்டசாலியோ எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எழுதுகிறார்கள் சாயி சாயி என்று எப்போதும் கூறிக்கொண்டே இருப்பீர்களானால் நான் உங்களை ஏழு கடலுக்கு அப்பால் எடுத்து செல்வேன் இம்மொழிகளை நம்புங்கள் நீங்கள் நிச்சயம் நன்மை அடைவீர்கள் வழிபாட்டின் உபசாரங்கள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கிறதோ அங்கு நான் அமர்கிறேன் தாமே முழுவதுமாக சரணடைபோர்களின் தோழரான சாயி அவர்களின் நன்மைக்காக என்ன செய்தார் என்பதை தற்போது படியுங்கள் அடுத்ததாக பீமாஜி பாடல் புனே ஜில்லா ஜுன்ன தாலுகா நாராயணங்காவை சேர்ந்த பீமாஜி பாடல் என்பவர் பல வியாதிகளாலும் நெடுநாள் நெஞ்சுவலியினாலும் துன்பப்பட்டார் முடிவில் அது சேஷோகமாக மாறியது அவர் எல்லாவித சிகிச்சைகளையும் முயன்று ஒரு பிரயோஜனமும் இல்லை எல்லா நம்பிக்கையும் இழந்து முடிவாக கடவுளை நோக்கி அவர் வேண்டிக்கொண்டார் கொண்டார் ஹோ நாராயணமூர்த்தியே இப்போது என்னை குணப்படுத்தும் சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாக இருக்கையில் நாம் கடவுளை நினைப்பதில்லை கேடும் துர்தர்ஷ்டமும் நம்மை தாக்கும்போது நாம் அவரை நினைக்கிறோம் எனவே பீமாஜி இப்போது கடவுளை நோக்கி திரும்பினார் இவ்விஷயத்தில் பாபாவின் பெரும் அடிவரான நானா சாஹிப் சார் சாந்தோர்கரை கலந்து ஆலோசித்து அவருக்கு தோன்றியது தனது துன்ப மனத்தையும் கூறி அவருக்கு ஒரு கடிதம் எழுதி அவருடைய கருத்தை தெரிவிக்க கேட்டிருந்தார் நானா தமது பதிலில் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது அதாவது பாபா பாபாவின் பாதங்களில் நின்று உதவி பெறுவே ஆகும் என்று கூறினார் ஷீரடிக்கு அவர் கொண்டு வரப்பட்டு பாபாவின் முன்னர் வைக்கப்பட்டார் திரு நானா சாஹிப்பும் சாமா மாதவ்ரேகாவ் தேஜ்பாண்டேவும் இருந்தனர் முன்னைய தீய கர்மங்களாயே கருமங்களாலேயே இவ்வியாதி என்று பாபா சுட்டி காண்பித்து முதலில் இதில் தலையிட தீர்மானம் இல்லாதவராய் இருந்தார் நோயாளியோ தாம் அனாதவரானவர் என்றும் அவரே சரணாகதி அடைந்திருப்பதாகவும் அவர் தம் கடைசி கதி என்றும் கருணை காட்டும்படியும் கூறி அலரத் தொடங்கினார் அப்போது பாபாவின் உள்ளம் உருகியது அவர் கூறியதாவது பொறு உன்னுடைய கவலைகளை தூர எதி உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான் இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர் அவர் இவ்வியாதிகை குணப்படுத்துவார் எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் அவர் பாதுகாப்பார் ஐந்து நிமிடத்துக்கு ஒரு முறை நோயாளி ரத்த வாந்தி எடுத்துக் கொண்டிருந்தார் ஆனால் பாபாவின் சன்னிதாத்தில் எவ்வித வாந்தியும் இல்லை நம்பிக்கையும் கருணையும் கொண்ட மொழிகளை பாபா உதிர்த்து அத்தருணத்திலிருந்து வியாதி குணமடையும் நிலைக்கு திரும்பியது அசௌகரியமும் சுகாதார குறைவும் பாயின் வீட்டில் தங்கும்படி பாபாவால் கேட்கப்பட்டார் ஆனால் பாபாவின் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டும் அவர் அங்கே தங்கியிருக்கையில் பாபா அவரை இரண்டு கனவுகள் மூலம் குணப்படுத்தினார் முதல் கனவில் தன்னை ஒரு பையனாகவும் மராட்டி செய்யுள் ஒப்பிப்ப ஒப்பிக்காததற்காக உபாத்தியாரனின் கடுமையான பிறம்படியை வாங்க கஷ்டப்படுவதைப் போன்றும் கண்டார் இரண்டாவது கனவில் ஒரு கல்லை யாரோ ஒருவர் தனது நெஞ்சின் மீது மேலும் கீழும் உருட்டி கடுமையான வலியும் வேதனையும் உண்டாக்குவதாகவும் கண்டார் கனவில் அவர் பட்ட இக்கஷ்டத்துடன் அவரின் சிகிச்சை முடிவடைந்து அவர் வீடு திரும்பினார் பின்னர் அடிக்கடி சீரடி வந்து பாபா தமக்கு செய்ததை நன்றியுடன் நினைத்து சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார் பாபாவும் நன்றியுடன் நன்றியுள்ள நினைப்பும் ஆறாத நம்பிக்கை பக்தி இவற்றை தவிர வேறதையும் எதிர்பார்க்கவில்லை மகாராஷ்டிர மக்கள் பதினைந்து தினங்களில் ஒருமுறை தங்களது இல்லங்களில் சத்யநாராயண பூஜையை எப்போதும் செய்கிறார்கள் ஆனால் தனது திரும்பிய போது பீமாஜி புதிய நாராயண பூஜைக்கு பதிலாக தனது இல்லத்தில் ஆரம்பித்தார் பாலா சிம்பி பாபாவின் மற்றொரு பக்தரான பாலா கண்பத் சிம்பி என்பார் மிகவும் கொடிய விதத்தை சேர்ந்த மலேரியாவினால் மிகவும் கஷ்டப்பட்டார் எல்லாவித மருந்துகளையும் கஷாயங்களும் உபயோகித்தார் பலனேதும் இல்லை ஜூரம் சிறிதளவும் குறைபாடு இல்லை குறைந்த குறைந்தபாடில்லை அவர் ஷிரடிக்கு ஓடி பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவருக்கு விஷயத்தில் ஒரு நூதனமான செயல்முறையை அனுசரிக்க செய்தார் கொஞ்சம் சாதத்தை தயிருடன் கலந்து லட்சுமி கோவிலுக்கு முன்னால் உள்ள கருப்பு நாய்க்கு கொடுக்கும்படி கூறினார் பாபாவுக்கு பாலாவுக்கு இதை எங்கனம் நிறைவேற்றும் என்பது புதிதாக இருந்தது ஆனால் அவர் வீட்டிற்கு போனவுடனே தயிரையும் சாதத்தையும் கண்டார் அதை இரண்டையும் கலந்து அக்கலவையை லட்சுமி கோயிலுக்கு அருகில் புணர்ந்தார் அப்போது அவர் கருப்பு நாய் வாலாயை கொண்டு நிற்பதை கண்டார் நாயின் முன்னர் தயிருடன் கலந்த சாதத்தை வைத்தார் நாயும் அதை உண்டது ஆச்சரியமாகவே பாலா கண்பத் சிம்பி ஷிம்பி மலேரியாலிருந்து விடுபட்டார் அடுத்ததாக பாபு ஷாயு புட்டி ஸ்ரீமான் புட்டி ஒரு முறை வாங்கி எடுத்தல் வயிற்றுப்போக்கு முதியவற்றால் அவதியுற்றார் அவருடைய அலமாரி மருந்து மாத்திரைகளால் நிறைந்திருந்தது ஆயினும் அவற்றால் ஒரு பயனும் இல்லை வாந்தியெடுத்து வயிற்று போக்கு ஆனதன் காரணமாக பாபு சாஹிப் மிகவும் தளர்ச்சி அடைந்தார் எனவே பாபாவின் தரிசனத்துக்காக மசூதிக்கு செல்லக்கூட அவரால் இயலவில்லை பாபா அப்போது அவரை கூப்பிட்டு அனுப்பி அவரை தன் முன் உட்கார செய்து இப்போது கவனி இனிமேல் நீ வெளியிடக்கூடாது என்று கூறி தமது ஆட்காட்டியர்களை ஆட்டி ஆட்டி மேலும் வாந்தியெடுத்தும் நிற்க வேண்டும் என கூறினார் இப்போது பாபாவின் சொற்களில் உள்ள சத்தியத்தை கவனியங்கள் இரண்டு வியாதிகளும் ஓடிவிட்டன புட்டியும் குணமானார் மற்றொரு முறை காலராவல் அவர் தாக்கப்பட்டு கடினமான தாகத்தால் அல்லூற்றார் பின் டாக்டர் பிள்ளை எல்லாவித சிகிச்சை முறைகளையும் கையாண்டு குணமளிக்க இயலவில்லை பின்னர் அவர் பாபாவிடம் சென்று தனது தாகத்தை தனித்து தன்னை குணமாக்கும் ஒரு வானத்தை பற்றி பாபாவிடம் கலந்து ஆலோசித்தார் பாபா அவருக்கு சர்க்கரை கலந்த பாலில் வேக வைத்த கலவை கூறாகிய பேரிச்ச பழம் வால்நட் பருப்பு பிஸ்தா ஒரு வகை உலர்ந்த பழம் அவற்றை சாப்பிடுவதை தேர்ந்து அருளினார் எந்த வைத்திராலும் நிலைமையை மோசப்படுத்தி முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் என்று கருதப்படும் ஆனால் பாபாவின் கட்டளையை அறவே கீழ்ப்படியும் குணத்தால் இவை உட்கொள்ளப்பட்டன அதிசயப்படும் வகையில் குணமாக்கப்பட்டது அடுத்ததாக ஆலந்தி சுவாமி பாபாவின் தரிசனை பெற விரும்பிய ஒரு சாமியார் ஆலந்தியிலிருந்து சீரடிக்கு வந்தார் தன் காதில் உள்ள கடுமையான வழியால் அவர் அல்லுற்றார் அது அவரை தொங்குவிடாமல் தடை செய்தது அதற்காக அவர் சிகிச்சை செய்யப்பட்டார் ஆனால் அது அவருக்கு எவ்வித பலனையும் அணைக்கவில்லை இவ்வழி மிகவும் கடினமானதா இருந்தது அவருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை அவர் திரும்பி செல்லும் போது பாபாவின் அனுமதியை பெற வந்தார் அப்போது சாமா சுவாமிகளின் காதுவழிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவுடன் வேண்டினார் அல்லாஹோ கிரேக்கா என்று குறித்து ஏற்றினார் பிறகு சுவாமிகள் பூனாவுக்கு திரும்பினார் ஒரு வாரம் கழித்து சீரடிக்கு கடிதம் ஒன்று அனுப்பியிருந்தார் அதில் தனது காதொலி மறைந்து விட்டது என்றும் வீக்கம் இருந்து இருந்தது என்றும் போக்குவதற்காக போக்குவதற்காக பம்பாய்க்கு சிகிச்சை செய்து கொள்ள சென்றிருந்ததாகவும் ஆனால் டாக்டர் காதை ரண சிகிச்சை தேவையில்லை என கூறியதாகவும் குறிப்பிட்டிருந்தார் பாபாவின் சா மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது அடுத்ததாக காகா மகாஜனி பாபாவின் மற்றொரு அடியோரான காகா மகாஜனி என்பவர் ஒரு முறை வயிற்றுப்போக்கால் அவதியுற்றார் பாபாவுக்கு தனது சேவை தடைப்படாமல் இருக்க ஒரு மூலையில் பானையில் தண்ணீரை வைத்துவிட்டு பாபா கூப்பிடும் போதெல்லாம் செல்வார் சாய்பாபா அனைத்தையும் அறிந்த அறிந்தவராயிருப்பதால் தனது வியாதியையும் ஒரு சீக்கிரம் குணப்படுத்துவார் என்று எண்ணியக்காக அதை பற்றி எதையுமே பாபாவிடம் தெரிவிக்கவில்லை மசூதிக்கு முன்னால் கட்டப்பிருக்கும் தாழ்வாரத்தில் வேலை பாபாவால் அனுமதி அளிக்கப்பட்டு விட்டது ஆனால் உண்மையில் வேலை தொடங்கியுடன் பாபா புற்றி பலமாகவும் குச்சலிடத் தொடங்கினார் எல்லோரும் ஓடினார்கள் காகாவும் ஓடினார் பாபா அவரை பிடித்து அங்கேயே உட்கார வைத்து பின்னர் நேரிட்ட குழப்பத்தில் யாரோ ஒரு ஒரு சிறிய நிலக்கடலை பையை விட்டு ஓடியிருந்தார் பாபா கை நிறைய கடலைப் எடுத்து தமது கைகளால் அவற்றை தேய்த்து தோலை ஊதி சுத்தமான கடலைப் பருப்புகளை காகாவிடம் கொடுத்து சாப்பிட சொன்னார் திட்டுவது கடலையை சுத்தம் செய்வது காகாவை அவற்றை சாப்பிட செய்வது என்பன சம காலத்தில் நடைபெற்றன பாபா தாமே சிலவற்றை சாப்பிட்டார் பயில் உழவை தீர்ந்ததும் பாபா அவரை தாம் இருப்பதால் தண்ணீர் கொணர சொன்னார் பூஜா நிறைய காகா தண்ணீர் கொணர்ந்தார் பின்னர் பாபா சிறிது தண்ணீர் அறந்துவிட்டு காகாவையும் தண்ணீர் குடிக்கும்படி செய்தார் பாபா அப்போது உனது வயிற்றுப்போக்கு நின்று நீ இனிமேல் தாழ்வாரத்தின் வேலையை கவனிக்கலாம் என்று கூறினார் அதற்கிடையில் ஓடி போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தனர் தனது வயிற்றுப்போக்கு நின்று போன நின்று போனதாகவும் காகாவும் திரும்பி வந்து வேலையில் கலந்து கொண்டார் நிலக்கடலியா வயிற்றுப்போக்கு மருந்து நிகழ்கால மருத்துவப்படி நிலக்கடலை வயிற்றுப்போக்கை மிகவும் அதிகரிக்கும் இதை குணப்படுத்தவே படுத்தாது பாபாவின் மொழிகளை விஷயத்தில் மற்ற விஷயங்களிலும் உள்ள உண்மையான சிகிச்சையாகும் அடுத்ததாக ஹர்தாவை சேர்ந்த தத்தோபந்த் ஹர்தாவிலிருந்து வந்த தத்தோபந்த் என்னும் பெருந்தகை பதினான்கு ஆண்டுகளாக வயிற்று வழியால் அல்லல் உற்றார் எவ்வித சிகிச்சையும் அவருக்கு எந்த பலனையும் அளிக்கவில்லை பின்னர் பாபா பார்வையாலேயே வியாதியை குணப்படுத்துகிறார் என்று அவரின் புகழை கேள்விப்பட்டு ஷீரடிக்கு ஓடி வந்து பாபாவின் பாதங்களில் விழுந்தார் பாபா அவரை அன்புடன் நோக்கி ஆசிர்வாதங்கள் அளித்தார் பாபா தமது கரத்தை அவர் தலையின் மீது வைத்து ஆசிர்வாதத்தையும் உதியையும் அளித்த பின் அவர் குணமடைந்தார் அதற்கு பால் இவ்வியாதியை பற்றி எவ்வித தொந்தரவும் இல்லை இந்த அத்தியாயத்தில் முடிவு மூன்று நிகழ்ச்சிகள் அடிக்குறிப்பில் காணப்படுகின்றன முதலாவது மாதவராவ் ராவ் தேஜ்பாண்டி மூலவியாதியில் அல்லுறு பற்றார் பாபா அவருக்கு பாபாவிற்குனமுகியின் கஷாயத்தை தேர்ந்து கொடுத்தார் அது அவரை குணமாக்கியது இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தொந்தரவு மீண்டும் தலையெடுத்தது மாதவரா பாபாவை கலந்தாலோ சிக்காமல் கலந்தாலோசிக்காமல் அதே மருந்தை உட்கொண்டார் பெருமளவிற்கு அது வியாதியை அதிகப்படுத்தியது ஆனால் பின்னர் அது பாபாவின் அருளால் குணமாக்கப்பட்டது இரண்டாவதாக கங்காதர்பந்த் என்ற காகா மகாஜனியின் அண்ணன் பல ஆண்டுகளாக வயிற்றுவலியால் அவதியுட்டு கொண்டிருந்தார் பாபாவின் புகழை கேள்விப்பட்ட ஹீரடிக்கு வந்து தன்னை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார் பாபாவின் அவரின் வயிற்று தொட்டை வயிற்றை தொட்டு கடவுள் குணமாக்குவார் என்று கூறினார் அது முதற்கொண்ட சிலருக்கு அவருக்கு வயிற்று வழி ஏதும் இல்லை அவர் முழுவதுமாக குணமாக்கப்பட்டார் மூன்றாவது ஒரு முறை நானா சாஹிப் சார்ந்தோருக்கும் கடுமையான வயிற்றுவழியால் அலுவற்றார் இரவு பகல் முழுவதும் அவரால் இருப்பு கொள்ள முடியவில்லை டாக்டர்கள் ஊசி போட்டும் பலனளிக்கவில்லை பின்னர் அவர் பாபாவை அணுகினார் பின்னர் அவரை பர்ஃபி என்ற இனிப்பு பண்டத்தை நெய்யுடன் உண்ணச் சொன்னார் இச்செயல் முறையை பின்பற்றியதும் அவர் முழுக்க குணமடைந்தார் பாபாவின் சொற்களும் கருணையுமே பல்வேறு வியாதிகளை நிரந்தரமாக குணப்படுத்திய உண்மையான மருந்து என்று இக்கதைகள் நமக்கு கட்டு காட்டுகின்றன மருந்துகளோ மாத்திரைகளோ அல்ல ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி